மாடு கயிறு வாங்கலாம், கயிறு வாங்க. போன் அடிச்சு தாலி அக்குறாங்க. ஏன்டா போன் அடிக்கிறீங்க? அப்பா முண்டையலாம் போங்கடா. மாடு கயிறு வாங்கலாம்.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்க வேணாம், அப்படியே உட்காருங்க. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற அப்படியே உட்காருங்க, இல்லைன்னா அப்படியே வெளில போய்க்கிறீங்க கோச்சுக்கிறாம. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற உட்காருங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெளில போயிருங்க கோச்சுக்கிறாம. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நின்று எதுவும் பேசாதீங்க, கொஞ்சம் ஓரமா போங்கண்ணே.
அப்ப டேய் தலைமுகூர் பாண்டி, தலைமுகூர் பாண்டி, டேய் ஆ ஓகே, டைம் ஸ்டார்ட் now. வீரர்கள் ஆடலாம், டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணை தலைவர் அன்பு சகோதரர் கவியரசன் அவரது நித்தின் நித்தின் தேவர் அவரது பில்லா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீட்டடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு மருதி பட்டி ஊராட்சி மன்ற துணை தலைவர் அன்பு சகோதரர் கவியரசன் அவரது நித்தின் தேவன் பில்லா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இந்த கடுமை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தாமோதரன் பட்டினார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் தம்பி. ஏய், உங்கள்கிட்ட சொன்ன ஏற்கனவே சொன்ன வாழை வெட்டாத தம்பி. உனக்கு என்ன, உனக்கு எதுவுமே தெரியாதா?
சரி, நீங்க உட்காரு, நாங்க பேசிக்கிறோம்ண்ணே.
வா வாழை வெட்டாதீங்க தம்பி.
உட்காருங்கப்பா, கமிட்டி பேசிக்கிறேன். நீங்க
நல்லா தெளிவாக தானே கூப்பிட்டு சொல்லி தானே அறிவிச்ச தம்பி. காடனேரி புல்வநாயகம் குழு என்ன புது டீமா? பழைய டீம், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு சிறப்பு பரிசாக பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் சக்தி அவர்கள் சார்பாக தாமோதரன் பட்டினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஒன்று ஒன்று ஐநூத்தி ஒன்று.
வாழை வெட்டி பிடிக்காதீங்க அண்ணே, வாழை வெட்டி பிடிக்காதீங்க அண்ணே.
டேய் இங்க வா தம்பி, டேய் தம்பி நம்பர் எட்டு இங்க வா. இரு ஒரு நிமிஷம் இங்க வா தம்பி. நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சா தம்பி. இரண்டாவது வாணி, இரண்டாவது வாணி, இரண்டாவது வாணி. வர்ணனையாளரை பாராட்டி பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி அவர்கள் சார்பாக தாமோதரன் பட்டினம் வர்ணனையாளரை பாராட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் உரிமையாளர் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ஐநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள். எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி அருண் தேவர் அவர்கள் சார்பாக மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று. மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி அருண் தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் தாமோதரன் பட்டினம் திரு சக்தி அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரின் செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று.
மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி அருண் தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி பிடிஎம் சீ ஃபுட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தாமோதரன் பட்டினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். மேலும் சிறப்பு பரிசாக சி கே மங்களம் கண்ணதாசன் சார்பாகவும் தலைவர்மருங்கூர் கேஜிஆர் தம்பிகள் வினோத் அவர்களின் சார்பாகவும். டேய் தம்பி, டே டேய் தம்பி, நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். டேய் தம்பி இங்க பாரு தம்பி, எல்லாம் டேய் என்னடா பண்ணீங்க இப்ப? டேய் அப்ப யாடா நீ கத்துறீங்க? அப்படிதான் பிடிக்க முடியும் தம்பி. இங்க இரு, ஒரு அளவு தான், சும்மா போட்டு ஓயாம விட்டுறா சொல்லக்கூடாது. சுண்டி இழுத்தானா சொல்லு சொல்லு. நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். பாக்காம இருக்கேன். கண்டிப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க, பாத்துட்டு எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லா பசங்களும் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. வெட்டுறா வெட்டுறா சும்மா எங்கே போயிட்டு வெட்டுறான் தம்பி? நான் பாக்குறேன் விடு, நீ பாக்குற உட்காரு உட்காரு. சீட்டடிகள் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தம்பி மாட்டுக்காரரு தம்பி ஒரு நிமிஷம் நல்லா கேளுங்க. கை வழுக்குச்சுன்னா மாத்தி பிடிக்க மாட்டாங்க. வெட்டுறா வெட்டுறான்னு என்னது வெட்டி இழுத்தா கேளுங்க. கையை மாத்தி பிடிக்கிறா, சும்மா போட்டு ஏன் போட்டு போய் கரைச்சல உண்டாக்கிட்டீங்க. வெட்டுறா வெட்டுறா வெட்டுறான்னு. அப்ப மாடு எப்படித்தான் பிடிக்கிறது? மாடு எதையும் வாழை வாழையும் பிடிக்க கூடாது, காலையும் பிடிக்க கூடாது, கொம்பையும் பிடிக்க கூடாது. எப்படித்தான் மாடு பிடிப்பாங்க அவங்க? அவங்களுக்கு உசுர கொடுத்து ஆடுறாங்கல்ல. சீட்டடிகள் கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக நத்தக்கோட்டை ராமநாதன் தேவர் நினைவாக புதுக்குடி பத்திரகாளியம்மன் துணையோடு மாறான்காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திரு திருமுக்கான்பட்டி வீரர்கள் தங்களை தயார் நிலை வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்த கட்ட நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேந்தனி மண்ணின் மைந்தர்கள் திரு வரதராஜன், திரு கண்ணதாசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சேந்தனி மண்ணின் மைந்தர்கள் வரதராஜன் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மேலும் சிறப்பு பரிசாக CK.மங்களம் கண்ணதாசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தளிர்மருங்கூர் மண்ணின் மைந்தர் பந்தய எழுச்சி நாயகன் கே ஜி ஆர் தம்பிகள் நல்லதம்பி தேவர் நினைவாக திரு தளிர்மருங்கூர் வினோத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தம்பி இந்த மாதிரி விழுவக்கூடாது, இந்த மாதிரி விழுவக்கூடாது, இந்த மாதிரி விழுவக்கூடாது தம்பி. ரெண்டாவது வார்னிங் தம்பி, இன்னி வார்னிங்கே கிடையாது. தவறு பண்ணா மாடு வெற்றி. ரெண்டாவது வார்னிங்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட், கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற சேரும் சிறுகுடி நாடு மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணை தலைவர் கவியரசன் அவரது நித்தின் தேவன் அவரது பில்லா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரினை நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
தம்பி எந்திரிச்சுக்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டமா
காடனேரிக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கவியரசன் அவரது சேரும் சிறுகுடி நாடு கவியரசன் அவரது பில்லா காளைக்கு பெருமை சேர்த்திட்டமா.
காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கச்சராயன்பட்டி அருண் தேவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தளிர்மருங்கூர் மண்ணின் மைந்தார் கேஜிஆர் தம்பிகள் நல்ல தம்பி தேவர் சார் நினைவாக பந்தய எழுச்சி நாயகன் வினோத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, CK.மங்களம் கண்ணதாசன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக பிடிஎம் சி புட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தாமோதரன் பட்டி பட்டினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மீனவரணி செயலாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. வர்ணனையாளரை பாராட்டி பிடிஎம் சி புட்ஸ் உரிமையாளர் பிடிஎம் சக்தி தாமோதரன் பட்டினா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய மீனவரணி செயலாளர் தொண்டி மீன் மார்க்கெட் சங்க தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்கள் வர்ணனையாளர்கள் சார்பாக பிடிஎம் சி புட்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற நிலை நாட்டி வரும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் சேரும் சிறுகுடி நாடு மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவியரசன் அவர்களது நித்தின் தேவன் பில்லா காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வ நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா.
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்தபடியாக அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக களம்பதிப்பதற்காக நத்தக்கோட்டை ராமநாதன் தேவர் நினைவாக புதுக்குடி பத்திரகாளியம்மன் துணையோடு மாறான்காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருமுக்காணிப்பட்டி வீரர்கள் விரைந்து மைதானத்திற்கு வந்துருங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் வந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காடனேரி புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் இங்க துடிப்புடன் விளையாடுகிறார்கள். அண்ணே மாட்ட விட்டுங்க. வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். காடனேரி ஸ்ரீ புல்வநாயகம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாங்கனே, ராமநாதபுரம் மாவட்டம் நத்தக்கோட்டை ராமநாதேவர் நினைவாக புதுக்குடி பத்திரகாளியம்மன்.